கவனிங்க, அந்த ஆலயத்தில் யார் இருக்கிறது? கவனிங்க, அந்த ஆலயத்தில் யார் இருக்கிறது? ஒரு சூம்பின கரமுள்ள மனுஷன் காணப்படுகிறான். இவன் இப்ப எங்க இருக்கிறான் சொல்லுங்க பார்க்கலாம். இவன் இருக்கிற இடம் எங்க? ஆலயத்தில் தான் அவன் இருக்கிறான். ஆலயத்தில் மகிமை உண்டு, ஆலயத்தில் தேவ சமூகம் உண்டு, ஆலயத்தில் தேவ பிரசன்னம் உண்டு, ஆலயத்தில் ஆராதனை உண்டு, ஆலயத்தில் விடுதலை உண்டு, ஆலயத்தில் ஜெபம் உண்டு. ஆலயத்தில் எல்லாம் இருந்த பிற்பாடும் அங்கே ஒரு மனுஷன் இருக்கிறான். அவன் எப்படிப்பட்டவன் என்று சொல்லப்பட்டிருக்கிறான்? அவன் சூம்பின கரமுள்ள மனுஷன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. ஆமென். கவனிக்கணும் தேவ பிள்ளைகளே, இவனாலே ஒன்னும் செய்ய முடியல. ஆமென், ஸ்தோத்திரம். இவன் செயல்படாத மனிதன், கை செயல்பட முடியாத மனிதன், மற்றவர்களுக்கு உதவி செய்ய முடியாத மனிதன், ஆமென், மற்றவர்களை தூக்கி எடுக்க முடியாத மனிதன், ஆமென், இவன் கர்த்தருக்கு கொடுக்க முடியாத மனிதன். இவன் எங்க இருக்கிறான் பாருங்கள். இவன் இருந்த இடமும் ஆலயத்தில் தான் காணப்பட்டு கொண்டிருக்கிறான். இவனால செயல்பட முடியல. நிறைய பேர் ஆலயத்தில் இருக்கிறாங்க, உண்மைதான். ஆமென், ஸ்தோத்திரம். ஆலயத்திற்கு வருவது உண்மைதான், ஆனால் செயல்பட முடியவில்லை. இவன் சூம்பின கரம் உள்ளவனாய் இவன் காணப்பட்டு கொண்டே இருக்கிறான். இவன் ஒரு செயல்படாத மனுஷனாய், செயல்படாத கரம் உள்ளவனாய் அவன் இருந்து கொண்டே இருக்கிறான். அவன் இருக்கிற இடமும் ஆலயம் தான். ஆமென். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். கை செயல்பட முடியல, சூம்பின கரம் உள்ளவன், செயல்பட முடியாதவன் ஆலயத்தில் இருக்கிறான். இப்ப அடுத்த வசனத்தை படிங்க பார்க்கலாம். அப்பொழுது வேத பாரகரும், கவனிக்கணும், அடுத்த ஒரு கூட்டம் ஆலயத்தில் இருக்குது. என்ன கூட்டம்? குற்றம் கண்டுபிடிக்கிற கூட்டம். எங்க இருக்குது? கவனிக்கணும், இருக்கிறது எங்கதான்? என்ன செய்தாலுமே ஒரு கூட்டம் இருந்துட்டே தான் இருக்கும். அது குத்தம், இது குத்தம், கத்தரிக்காய் சூத்த, வழுதுனங்காய் சூத்த, வெள்ளரிக்காய் சூத்த, வெண்டைக்காய் சூத்த, எல்லாம் சூத்த பண்ற ஒரு கூட்டம் என்ன செய்யும்? இருந்துட்டே தான் இருக்கும். நான் யோசித்தேன், நல்லா ஆராதிக்கிறாங்க, நல்ல தேவ மகிமை அனுபவிக்கிறாங்க, நல்ல பிரசன்னம், நல்ல ஆவியில ஆராதனை, நல்ல அபிஷேகம் இருக்குது, நல்ல பாட்டு இருக்குது, நல்ல கைத்தட்டு இருக்குது. ஆனா ஆலயத்திற்குள்ளையும் குற்றம் கண்டுபிடிக்கிற ஒரு கூட்டம் இருந்து கொண்டேதான் இருக்குது. என்ன செய்தாலும் குத்தம், எது செய்தாலும் குத்தம், எப்படி பண்ணாலும் குத்தம். அப்ப குற்றம் கண்டுபிடிக்கிற கூட்டம் எங்க இருக்குது?
சொல்லுங்க, சத்தமா சொல்லுங்க, எங்க இருக்குது? ஆலயத்தில் இருக்குது. தேவ பிள்ளையே, இங்க இயேசு அற்புதம் செய்கிறத குற்றம் கண்டுபிடிக்கும்படியாய் ஒரு கூட்டம் காணப்பட்டு கொண்டே இருக்கிறது. தேவ பிள்ளையே ஸ்தோத்திரம். அது ஒரு பகுதியில் இருக்கட்டும், பரவாயில்லை. கரம் உயர்த்தி ஒரு அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். சிலதை என்ன பண்ணினாலும் திருத்தவே முடியாது. ஆமே. உலகத்துல சொல்லுவாங்க, நாய்க்க வாலை என்ன செய்ய முடியாது, நிமிக்கவே முடியாது. அது அங்க கிடக்கட்டும். கையை உயர்த்தி ஒரு அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். எதுக்கு எடுத்தாலும் என்னதான், குத்தம் தான். எதுக்கு எடுத்தாலும் குறைதான். நான் சொல்றேன், இந்த கன்வென்ஷன் கூட்டத்துல மகிமை வெளிப்பட்டதே, ஓ கர்த்தருடைய பிரசன்னம் வெளிப்பட்டதே, எத்தனை தேவ பிள்ளைகள் குறை சொல்லாமல் மகிமையை அனுபவித்தேன்னு சொல்ற பிள்ளைகள் மாத்திரம் ஒரு அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். ஆமே. எவ்வளவு பெரிய பிரசன்னம் இல்ல? சும்மா அழ தோணுச்சு, முழங்கால கிடக்க தோணுச்சு. ஆனால் அந்த மகிமை வெளிப்பட்டு அந்த மகிமையை அனுபவித்த பிற்பாடும் அதற்குள்ளேயும் குறை குறை சொல்லுகிற ஒரு கூட்டம் இங்கேயும் இருக்குது. நான் சொல்றேன், பைபிள்ல கவனிங்க. ரோமரின் புஸ்தகம் 16வது அதிகாரம் 17வது வசனத்தை நீங்க படிச்சீங்கன்னா, பிரிவினையும் இடர்தலையும் உண்டு பண்ணுகிறவனை குறித்து எச்சரிப்பாய் இருக்கும்படியாய் பைபிள் நமக்கு புத்தி சொல்லுகிறது. படிங்க பார்க்கலாம். அன்றியும் சகோதரரே, நீங்கள் கற்றுக்கொண்ட உபதேசத்திற்கு விரோதமாய் பிரிவினைகளையும் இடர்தல்களையும் உண்டாக்குறவர்களை குறித்து எச்சரிக்கையாயிருங்கள். அப்ப அருமையான தேவ பிள்ளையே, நம் நிமித்தம் ஆத்துமா இடரக்கூடாது, நம் நிமித்தம் ஜனங்கள் இடறி போய்விடக் கூடாது. ஆமென், ஸ்தோத்திரம். பிரிவினை நம் நிமித்தம் வரக்கூடாது. ஊழியங்கள்ல பிரிவினை வரக்கூடாது, குடும்பங்கள்ல பிரிவினை வரக்கூடாது, புருஷன் மனைவிக்குள்ள பிரிவினை வரக்கூடாது, சண்டைகள் நம் நிமித்தம் வரக்கூடாது. பிரிவினைகள் இடர்தல்கள் யார் உண்டாக்குறார்களோ அவர்களை குறித்து கவனமாயிருக்கும்படியாய் சொல்லப்பட்டிருக்கிறது. ஆமென். நான் பேசுற புரியுன்னு சொல்றவங்க ஒரு அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். கவனிக்கணும், நல்ல கூட்டமும் இருக்கு, கெட்ட கூட்டமும் இருக்குது. செயல்படாத கையை உள்ளவன் ஒருவன் இருக்கிறான். அவன் செயல்பட மாட்டான், அடுத்தவனை செயல்பட விட மாட்டான். இன்னொரு கூட்டம் எதற்கெடுத்தாலும் குற்றம் கண்டுபிடிக்கிற கூட்டம், தவறு கண்டுபிடிக்கிற கூட்டம், ஆமென், குழப்பத்தை உண்டு பண்ணுகிற கூட்டம், பிரிவினை உண்டு பண்ணுகிற கூட்டம். ஆமென், ஒரு கூட்டம் இருந்து கொண்டிருக்கிறது. அடுத்தது பாருங்க, ஆமென், யார் இருக்கிறார் பாருங்க. லூக்கா சுவிசேஷம் 4வது அதிகாரம் 32வது வசனத்திலிருந்து நீங்க படிக்கும் பொழுது, அசுத்த ஆவி பிடித்த அங்கே ஒரு ஆவி, ஒரு பொல்லாத ஆவி காணப்படுகிறது. இதுவும் எங்க இருந்தனா ஆலயத்திற்குள்ளே தான் காணப்பட்டது. அசுத்த ஆவினால் கட்டப்பட்டது. நல்ல ஆவி கீழ்ப்படியும், பொல்லாத ஆவி கீழ்ப்படியாது. ஆமே.
மாறி மாறி கையை பிடிச்சு சொல்லுங்க, நல்ல ஆவி கீழ்ப்படியும், பொல்லாத ஆவி கீழ்ப்படியாது. அல்லேலூயா. விளங்குதான் நான் உங்களுக்கு சொல்றது? நல்ல ஆவிட்ட சொன்னா அது என்ன செய்யும்? ஆனா பொல்லாத ஆவியை துரத்தி பாருங்க, அது எதிர்த்து எதிர்த்து நிற்கும். நீ என்ன எதுக்க வந்துட்டியா? ஆமே ஸ்தோத்திரம், நான் போயிருவேனா? இவளை கொல்லாம விடுவேனா? ஆமே, இவளை தீர்த்து கட்டாம விடுவேனா? இவ குடும்பத்தை அழிக்காம விடுவேனா? அந்த ஆவி எதிர்க்கும். ஆனா நல்ல ஆவிட்ட பாருங்க, சொன்னா அது உடனே என்ன செய்யும்? கீழ்ப்படியும். அப்ப அசுத்த ஆவி பிடித்தது எங்கதான் இருக்குது? பொல்லாத ஆவி பிடித்தது எங்கதான் இருக்குது? ஆலயத்திற்குள்ளே தான் காணப்படுகிறது. பொல்லாத ஆவி, அசுத்தாவினால் கட்டப்பட்ட மனுஷன் அங்கே இருந்து கொண்டே இருக்கிறான். ஆமென் ஸ்தோத்திரம். அது மாத்திரமல்ல, பிரசங்கியின் புஸ்தகம் 8வது அதிகாரம் 10வது வசனத்தில் நீங்க படிச்சீங்கன்னா, பரிசுத்த ஸ்தலத்திற்கு போக்கு வரத்துமா இருந்ததான துன்மார்க்கனை கண்டேன் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப பரிசுத்த ஸ்தலத்திற்கு போக்கும் வரத்துமாய் இருக்கிறதான துன்மார்க்கன். அப்ப ஆலயத்திற்குள்ள ஒரு துன்மார்க்க கூட்டமும் காணப்பட்டு கொண்டே இருக்கிறது, ஒரு துன்மார்க்க ஜனமும் இருந்து கொண்டே தான் இருக்கிறது. என்ன கவனிக்கணும் தேவ பிள்ளையே, இதன் மத்தியிலே ஆமென் இந்த துன்மார்க்கமான ஆமென் கர்த்தருக்கு பிரியம் இல்லாமல் கர்த்தருக்கு விருப்பம் இல்லாமல் செய்கிற கூட்டத்தின் மத்தியில ஆண்டவர் ஆலயத்தில் எதை வெளிப்படுத்துகிறார்னா அவருடைய பிரசன்னத்தை வெளிப்படுத்துகிறார், அவருடைய மகிமையை கர்த்தர் வெளிப்படுத்துகிறார், அவருடைய இரக்கத்தை ஆண்டவர் வெளிப்படுத்துகிறார். ஆலயம் பரிசுத்தமாக்கப்படணும், ஆலயம் சுத்தமாக்கப்படணும், ஆலயத்தில் தேவ கிரியை வெளிப்படணும்.